மாற்றுக் குடியிருப்பு வழங்க கோரி சென்னை காமராஜர் சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கண்ணகி நகரில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் சுமார் இருநூறு திருநங்கைகளுக்கு அடுக்குமாடி குடியிருப்பில் வீடுகள் வழங்கப்பட்டன. அந்த குடியிருப்புகள் தற்போது வாழ தகுதியற்றதாக உள்ளதாக அங்கு வசிக்கும் திருநங்கைகள் குற்றம் சாட்டினர். மேலும் சிலர் அங்கு சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர். எனவே தங்களுக்கு மாற்று குடியிருப்பு வழங்க வேண்டும் என கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நகரில் கொடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுத்ததுலேருந்து இன்னைய டேட் வரைக்கும் எந்த திருநங்கையும் அங்கே வா வசிக்கல. யாருமே அங்கே வாழவும் முடியாது. ஏன்னா வாழ முடியாத ஒரு இடத்துல எங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க. அங்கே எல்லாமே ரௌடிசம் எல்லாமே அங்கே நடக்குது. கஞ்சா அது எல்லாம் நாங்கள் நடந்து போனாலே எங்களை வந்து பாலியல் தொழிலுக்கு அவங்களே துன்புறுத்துறாங்க. எங்களால் அங்கே உண்மையிலே வாழ முடியல.
நாங்கள் வந்து மனு கொடுக்க வந்தோம். எங்கள் மே மனுவை மேல்முறையீடு பண்ணி விசாரிக்க சொன்னோம். அவங்க விசாரிக்க முடியாது, நீங்கள் வெளியே போங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம் சார். நாங்கள் இன்னும் எங்கள் ஆர்ப்பாட்டம் வலுக்கோம். அவங்க வந்து எங்களை எங்களுக்கு வந்து இந்த இடத்த மாற்றி தரலனா நாங்கள் தர்ணாவில் ஈடுபடுவோம் சார். நிம்மதியாக எங்களை வாழ விடு. இருக்க இடம் கொடுத்த எங்களுக்கு அது நல்ல இடமா கொடு, நாங்கள் வாழறதுக்கு வழி இருக்கிற இடமா கொடுன்னு தான் சார் சொல்கிறோம்.
நாங்க அங்க வீடு போன பிறகுதான் எங்களுக்கு ஒதுக்கு போறோம்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா மாத்தி தரேன்னு சொல்லி அந்த அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்காக நாங்க போராடிட்டு வரோம். ரெண்டு மாசமா இங்க வரோம். அவங்க எம்டியை பார்த்து வீடு மாத்தி கொடுக்கணும். அவங்க எங்களை கண் துடைப்பா கண் துடைப்பா மாத்தி தரோம் மாத்தி தரோம் மாத்தி தரோம், வெயிட் பண்ணுங்க, ஜியோ பாஸ் ஆயிடுச்சு, மாத்தி தரோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கடைசி முடிவா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை முடியாதுமா அப்படின்னு சொல்றாங்க. எங்களால எப்படி முடியும்? இது வரைக்கும் ரெண்டு திருநங்கைகள் செத்து போயிருக்காங்க. அங்க ஒரே அராஜகம் தான் நடக்குது. ஒரே பொறுக்கி பசங்க. எங்க உயிருக்கு அங்க உத்தரவாதம் இல்லை. எங்களை மாத்தி கொடுக்க சொல்லி நாங்க கோரிக்கை வச்சுக்கிறோம். அந்த கோரிக்கையை ஏத்துக்கவே மாட்டாங்க. அந்த கோரிக்கையை ஏத்துக்கிற வரைக்கும் நாங்க போராடுவோம், போராடுவோம், போராடிக்கிட்டே தான் இருப்போம்.